ரெண்டு பேர் வண்டியை பற்றி என்னன்னே தெரியாமல் ஒரு புது வண்டியை வாங்கி போய் முதல்ல ஏன் பிபியை செக் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏய், டிரைவிங் ஸ்கூல் வண்டி பக்கத்தில் மட்டும் எப்பயும் போகாத அசோக்.
ஆரம்பத்திலே ஹாஸ்பிட்டல்.
டிரைவிங் ஸ்கூல் பயமாக தான் இருக்கு. அசோக்குக்கு எப்படி இருக்கு தெரியல, எனக்கு எக்ஸைட்டடா இருக்கு. ரோட்ல போறதுக்கு பயமா இருக்குது. ஹாய் கைஸ், நம்ம ஃப்ரெண்ட் அசோக் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் கார் வாங்குறாரு, புது காரு. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு எக்ஸைட்டடாக இருக்கு. நானும் இது வரைக்கும் புது கார் வந்து டெலிவரி எடுத்ததில்லை. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் டைம். கோபி அண்ணா தான் கூப்பிட்டு போறாரு. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசோக் வந்து இப்போ தான் வண்டி ஓட்ட கற்றுக்கிறாரு. கற்றுக்கிட்டது பார்த்தீங்கன்னா மாருதி இருக்கு பார்த்தீங்களா, தாம்பரம்ல மாருதி டிரைவிங் சென்டர், அங்கே தான் கற்றுக் கொடுக்குறாரு. எனக்கு தெரிஞ்சு நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் ஓட்டுறது கொஞ்சம் யோசிப்பாங்க. பட் ஆனால் அசோக் வந்து நல்லா ஃப்ரீயாக ஓட்டுறாரு. எப்படின்றது இப்போ வண்டி எடுக்கும் போது தான் தெரியும். ஆக்சுவலி அசோக் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இப்போ தான் 30 நாள் தான் ஆகுது அவர் லைசன்ஸ் போட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா அவர் கற்றுக்கிட்டது பார்த்தீங்கன்னா மாருதி ஷோரூம் இருக்குது பார்த்தீங்களா, வெஸ்ட் தாம்பரம். அங்கே தான் வந்து கீழே மாருதி டிரைவிங் ஸ்கூல், அது பேர் என்னன்னு தெரியல, நான் உங்களுக்கு அதை யோசிச்சு சொல்கிறேன். ஸோ அங்கே தான் கற்றுக்கிட்டாரு. 15 நாள்லேயே வண்டி அவரே ஃபுல்லாக ஓட்டுற அளவுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியா சார் மாருதி பற்றி? வேணாமா? நாங்கள் இங்கே குரோம்பேட் சரவணா ஸ்டோர் பக்கத்தில் வந்துட்டோம். சார் சரவணா ஸ்டோரா, நெக்ஸ்டா ஷோரூம் பக்கத்தில் வந்துட்டோம். பட் ஆனால் இப்போ ஷோரூம்ல என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு 1 hour கழிச்சு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதான் இங்கே ஷெல்லில் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் போகலான் இருக்கோம். ஷோரூம் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா வெளில ஃபுல்லாக கட்டெல்லாம் வச்சு இப்போ தான் ஏதோ பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க போல. சாரி, க்ளீனிங் ஒர்க் ஏதோ போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கைஸ், நாங்கள் வந்துட்டோம். ஷோரூமில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வண்டிக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் கார் டெலிவரி தர வேண்டிய இடத்த வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க, மாப் போட்டு. அங்கே தான் வண்டி எடுத்துகிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ண வெயிட் பண்ண பயங்கர எக்ஸைட்டடாக இருக்குது. இன்னும் தோரம் தோரம் தாங்க. கிஃப்ட்டு பொக்கேலாம் ரெடி பண்ணிட்டாங்க. இன்னும் காரை தான் கண்ணில் காட்டல. காரை ஆவலாக பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்படா காட்டுவீங்க. வண்டி வந்துச்சு. வெக்கப்படுறான் போல வண்டியை பார்க்காம. இந்த ஷெட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே டெக்கரேஷன்லாம் ஏதோ பண்ணுவாங்க போல இருக்குது. வண்டி பயங்கரமாக இருக்குது, பல பலன்னு. வண்டி டயர் எல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. வண்டி பார்க்க லைட்டாக XUV மாதிரியே இருக்குது. பட் இதுக்கும் கிராண்ட் விட்டாராக்கும் பார்த்தீங்கன்னா இதில் டிக்கி இருக்கும், இதில் டிக்கி இருக்காது போல்.
வாவ், செம்மையாக இருக்குது காரு. என்ன சன்ரூஃப் இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். வண்டி வந்துருச்சு. பட் இன்னும் வண்டியை தொடச்சி பாலிஷ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. குரோம்பேட் மாருதி சர்வீஸில் இது ஆக்சுவலி நெக்ஸா. இங்கே சர்வீஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. கஸ்டமர் சர்வீஸ்லாம் அவ்வளோ சூப்பராக பார்த்துக்கிறாங்க. வந்து வந்தது பாருங்கள், இந்த பாட்டிலில் கொஞ்சம் தண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் காஃபி வேணுமா டீ வேணுமான்னு கேட்டாங்க. பரவாயில்ல, குட் ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படி தானே சொல்லுவாங்க. ஹாஸ்பிட்டாலிட்டின்னா நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு தானே அதுக்கு அர்த்தம். அவனுக்கு என்னோட நல்லா இங்கிலீஷ் வரும். புது கார் கண்ணு முன்னாடியே இருக்குது. ஒரு எக்ஸைட்மெண்ட்டே இல்லாமல் ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கிறான். திறந்துருக்க வண்டிக்கு மறுபடியும் இப்போ தான் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. போட்டு மறுபடியும் திறப்பாங்க போல். ஆக்சுவலாக எனக்கு என்ன டவுட்டாக இருந்ததுன்னா, கார் வந்து நம்ம இந்த வீடியோலலாம் பார்ப்போம், புது கார் எடுக்கும்போது அந்த ஸ்க்ரீனை எடுக்கிறது அதெல்லாம் இப்போ ட்ரெண்டாக போயிட்டுருங்களா? ஸோ அந்த மாதிரி தருவாங்களா, இல்லை அதுக்கு வந்து நம்ம முன்னாடியே ஏதாவது ரெக்வஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு தெரியாமல் இருந்தது. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அவங்களே ஆட்டோமேட்டிக்காக அதை பண்ணுறாங்க. இப்போ அது மேண்டேட்ரியாக ஆயிடுச்சு. புது வண்டி எடுக்கிறோன்னா ஸ்க்ரீன்லேருந்து அப்படி கார் எடுக்கணும். நல்ல ப்ரொசீஜர்.
மேடம் மேடம் ஆர்சி புக் வந்து உங்களுக்கு உங்களோட அட்ரஸ் தான் போகும்.
பார்த்தீங்கன்னா பார்க் ப்ளஸ்ன்னு ஒரு ஆப் இருக்குது. ஸோ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அதில் வண்டியோட டீட்டெயில்ஸ் போட்டு அதில் அந்த ஃபாஸ்டேக் டீட்டெயில்ஸ்லாம் ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆட் பண்ணிட்டீங்களா? இப்போ you verify your கார்னு இருக்குல்ல, அது.
காருக்கு ரிப்பன்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் வர மாதிரி அதுனா மேலே கை வச்சு கிளாத் எடுக்கணும்னு நினைக்கிறேன். சூப்பராக. என்ன அசோக், ரைட் சைடில் இந்த சைடு தான் இருப்பாங்கல்ல?
நீங்க லைட்டா கிளாத்தை மட்டும் தூக்குனீங்கன்னா முன்னாடி வச்சுப்பாங்க.
ஓ, கிளாத்தை நீ எடுத்தால் போதும் போல்.
லைட்டா தலையை.
ப்ரொசீஜர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வா, கிஃப்ட் இருக்குது. கிஃப்ட் டப்பாவில் என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியல. Wow, car key. எங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்களா ஜி? நாங்கள் இந்த வீடியோ பிடிச்சிக்கோங்க அப்படி வச்சுக்கோங்க, அதில் போட்டுருங்க. ம், எடுக்கிறீங்களா? அப்படி இதை அப்படியே பிடிச்சிக்கோங்க. சைஸ் நானும் ம்
வெளில எடுக்கிற கொஞ்சம் அப்புறம் இங்க வச்சுக்கோ.
அதுதான் கைஸ், வந்த வேலை இன்னைக்கு முடிஞ்சது. வண்டியை எடுத்தாச்சு. வெளியில் எப்படி எடுக்கிறான்னு பார்க்கலாம். அதில் நல்லபடியாக எடுக்கிறாரு வண்டியை. அதான் கைஸ், ஒரு வண்டி எடுக்க எவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. இவன் எடுக்கிறத விட எனக்கு பயமாக இருக்குது எப்படி எடுக்கிறானோ வண்டியை. ஆனால் அசோக் ரொம்ப நாளாக கற்றுக்கிட்டு இருக்கான், நல்லா தான் ஓட்டுவான்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அப்பா, நல்லபடியாக எடுத்தாச்சு.
ஆ ஓட்டுறியா? ஐயோ இவனே ஓட்டுறன்றானே, பயமா இருக்கு கடவுளே.
கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்துட்டு போகிறேன், அதுக்கப்புறம் நீ ஓட்டு.
ஆ ஓகே அசோக். அசோக் ஓட்டிடுவாரு தெரியல, அந்த அளவுக்கு சவுண்ட் இல்லாம இருக்கோ.
ஓட்டுன்றா
ஓரம் இல்லைன்னா நாங்க அப்படியே கிளம்புறோம்ண்ணா.
கிளம்பலாம்ல?
ஆ ஓகே பாய்ண்ணா. லெஃப்ட்ல பாத்துக்கோ அசோக் வண்டி.
ஓகே,
ஆ ஓகே கைஸ், வண்டி எடுத்தாச்சு, டெலிவரி போயிட்டு இருக்கோம். புது வண்டியில போயிட்டு இருக்கோம். ஆ அசோக் பார்த்த அசோக் கத்துக்கிட்ட வண்டி மாதிரில அசோக் இது. இதுவும் பயமா தான் இருக்கு.
எனக்கும் பயமாக தான் இருக்கு.
அசோக் பொறுமையா போ அசோக். பரவாயில்ல அசோக், 10 நாள்ல நல்லா ஓட்ட கத்துக்கிட்ட. 10 நாளா இருக்குமா கிளாஸ்? 10 டேஸ் தான் இல்ல?
அந்த கிளாஸில் 1 hour ஃபுல்லாகவே நம்ம தான் டிரைவர் சீட்டில்.
ஓ பரவாயில்ல, மாருதி டிரைவிங் ஸ்கூல்ல பயங்கரமா சொல்லி தராங்க. 10 நாள் கிளாஸ் போயிட்டு 10வது நாள் வண்டியை ரோட்ல ஓட்டுற அளவுக்கே கத்துக்கிறாரு அசோக். எப்படியோ இந்த ஃபர்ஸ்ட் இதுலேயே போட்டுக்கலாம் அசோக்.
5 லிட்டர் என்னமோ சொன்னார்ல ஒரு.
5 லிட்டருக்கே ஃபியூல் சிம்பிள் காட்டுது.
எனக்கு தெரிஞ்சு நிறைய போட்டுடலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ட்ரையில் ஓட்ட வேணாம்.
ஆமாம் அசோக், எப்பயுமே ஹாஃப் டேங்க் மெயின்டைன் பண்ணிக்கோ அசோக் வண்டியில்.
ம்.
கைஸ் வண்டி எடுத்துட்டோம். ஒரே அசோக்குக்கு எப்படி இருக்கு தெரியல, எனக்கு எக்ஸைட்டடாக இருக்குது ரோட்டில் போகிறதுக்கு, பயமாக இருக்குது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து 10 நாள் வண்டி ஓட்ட கற்றுக்கிட்ட ஒரு கூட உட்காந்து பேசஞ்சராக போகிறேன். பார்த்து தம்பி,
ஏய்
கடவுளே, அம்மா பகவான். ஜென்ரலாக ப்ரேயர் பண்ணிட்டு ஆரம்பிக்கணும் அசோக். எப்பயுமே நீ வண்டி ஓட்ட அது ஓடிட்டே இருக்க அசோக்.
இன்னும் அதை ஆஃப் பண்ணல.
நீ வண்டி ஓட்டும் போது ஒரு சைடை இழுத்துட்டு போற மாதிரி இருக்கு அசோக். எனக்கு இன்னும் ஸ்ட்ரைட்டா போற மாதிரி தெரியல. வருஷத்துல முதல் வருஷத்துல முதல் மாசம் முடியறதுக்குள்ள ஒரு கார் வாங்கியாச்சு அசோக். பரவாயில்ல, 2025 எல்லாருக்குமே நல்லா தான் போகுது. ஹாப்பி 2025.
ஆரம்பத்துலேயே ஹாஸ்பிட்டல் டிரைவிங் ஸ்கூலுக்கு போகணும்.
என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு மதியம் டைம் ஆள் கம்மியா இருப்பாங்க, சரி வண்டி எடுக்கிறதுக்கு நல்ல டைம்னு பார்த்தா இன்னைக்கு தான் ஊர்ல.
இந்த பொண்ணு வேற சைட்ல திரும்புதுடா படுறான்.
ஏ டிரைவிங் ஸ்கூல் வண்டி பக்கத்துல மட்டும் எப்பயும் போகாத அசோக். நம்ம கத்துக்கிட்டு இருக்கவங்கன்னா அவங்க கத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க இப்பதான்.
போலாம் போலாம்.
பரவாயில்ல அசோக், நீ வண்டி ஓட்ட கத்துக்கிட்ட உடனே மெயின் ரோட்லயே ஓட்டுற. நான்லாம் தெரு.
நான் டெய்லி இங்கே தான்டா ஓட்டுறேன்.
ஆமா நீ ஓட்டிட்டே இருக்கல்ல, அதான் உனக்கு பயம் தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஓட்டுறதே மெயின் ரோட்ல தான்டா ஓட்டுறேன்.
அதுல புதுசா வண்டி ஒரே வண்டியில ஓட்டிட்டு இன்னொரு வண்டி ஓட்டினா கொஞ்சம்
எனக்கு புது வண்டின்றது தான் பயம்.
கரெக்ட்
இங்கே ஓரம் கட்டுறதுக்கு இடம் எங்கேயுமே இல்லையா?
அசோக். நம்ம ஓரமா போனாதான் அசோக் ஓரமா நிறுத்தத்துக்கு இடம் வரும். இந்த இடம் தாண்டது ஒரு சிக்னல் வரும்ல, சிக்னலுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்கும் அசோக்.
இல்லை அந்த அப்பு கடை பிரியாணி இருக்கு, அங்கே நிப்பாட்டுறவா?
அங்க அதுக்கு முன்னாடி தானே அசோக்.
அங்கே கோட்டு.
இங்கே அந்த சிக்னல் இருக்குல்ல, சிக்னல் பக்கத்துல எங்க இடம் பார்த்துக்கோ அசோக்.
ம்.
போய் முதல்ல ஏன் பிபியை செக் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஏன்
ஆ ஏய், நான் ஓட்ட தெரிஞ்சவங்க கூட உட்காந்து போக மாட்டேன்டா, அதுவே எனக்கு பயமா இருக்கும்டா.
நீ கேமராவை பார்த்துட்டே விட போற, அது மட்டும் தெரிஞ்சிச்சு.
நானா ஓட்டுறேன், ஓட்டும் போதே நான் அழகா பிளாக் பண்ணிட்டே போவேன். அசோக், எவ்வளவு சவுண்டா வருது இந்த டிக் டிக் சவுண்டு.
ஆனால் அது வண்டி ஆனா இருக்கும்போது தெரியல.
அசோக் வண்டி நானே ஆன்ல இல்ல நினைச்சேன்.
எனக்கே 2-3 வாட்டி டவுட் வந்துச்சு, ஆன்ல இருக்கா ஆஃப்ல இருக்கான்ட்டு.
அசோக் வண்டி எவ்வளவு ஸ்மூத்தா இருக்கு பாரு. வண்டி ஆன்ல இருக்கிறதே தெரியல, நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்தா தான் தெரியும் ஆன்ல இருக்குன்னு. ஆக்சுவலி மாருதி ஃப்ராங்க்ஸ் வண்டி வந்து பாத்தீங்கன்னா செம்ம ஸ்மூத்தா இருக்கு. நாங்கள் வண்டி வந்து வெளியில எடுத்ததுக்கு அப்புறம் வண்டியை ஸ்டார்ட் பண்ண நான் அசோக் கிட்ட சொல்றேன், பார்த்தா அப்பதான் சொல்றேன் வண்டி ஆல்ரெடி ஆன்ல தான் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வண்டி ஸ்மூத்தா போகுது கைஸ், சூப்பரா இருக்கு ஃப்ராங்க்ஸ். வண்டி ஓட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ரிவ்யூ சொல்றேன் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு வாரம் ஒரு மாசம்.
ஏ கொஞ்சம் நூத்துறான்
ஓ, இது மறைக்குதா? அசோக்குக்கு கிளாஸ் மறைக்குதான் வண்டி ஓட்டணும். அதை
தெரியல எதுவுமே.
பரவாயில்ல. ஆனால் ஒரே நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாருதி டிரைவிங் ஸ்கூல்ல கற்றுக்கிட்டு வண்டி 10 நாள்லயே வண்டி ரோட்லேயே புது வண்டி ஓட்டுற அளவுக்கு ட்ரைனிங் பண்ண.
ஆனால் மாருதி நல்லா ப்ரமோட் பண்ணுறேன்.
நல்ல விஷயத்த 4 பேருக்கு உறக்க சொல்லணும்ல. சரி, அதை நம்ம சேனல்ல அப்படி சொன்னாதான் 4 பேர் பார்க்கும்போது டிரைவிங் ஸ்கூலுக்கு ஒரு இது வரும். எவ்வளோ அசோக் வாங்கினாங்க டிரைவிங்க்கு கற்றுக்கிறதுக்கு?
லைசன்ஸோட சேர்த்து 11
லைசன்ஸ் 11. ஏ அசோக், இது ஹைபிரிட் போல அசோக். இப்போ நீ இது பண்ணல, கிளச்சு பிடிச்சிட்டோன்னா ஸ்டார்ட் ஆச்சுல, சிக்னல்ல நிற்கும் போது ஆஃப் ஆகும் போல.
ஹைபிரிட்லாம் இல்லைடா இது, அந்த லெவலுக்குலாம் வரல.
அப்படியா? 2 பேர் வண்டியை பத்தி என்னன்னே தெரியாம ஒரு புது வண்டியை வாங்கி. அசோக் அது கொஞ்சம் லூஸா இருக்கும் அசோக்.
என்னடா இது ஆடுது? அப்படியே பிடிச்சி
பா, சீட் பெல்ட் எல்லாம் அப்படியே சாஃப்டா இருக்கு, வலிக்கிட்டு இருக்கு வண்டி நல்லா இருக்கு அசோக்.
நல்லா ஆடும் வண்டி.
சீட்டு கவர் போடணும் அசோக், செம ஸ்மூத்தா இருக்கு அசோக். இது வேற ஃபியூவல் சிம்பிள் காட்டுது, எவ்வளவு இதுல போடணும் அசோக் ஃபியூவல்?
அவன் 5 லிட்டர் என்னமோ சொன்னான்ல,
5 லிட்டர் போடுவாங்களா? அப்போ 5 லிட்டர் போட்டா ஃபியூவல் சிம்பிள் காட்டுது.
தெரியல. அவன் தான் சொன்னான் இது 5 லிட்டர் என்னமோ போட்டு வச்சிருக்கோம், மீதி நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க அப்படின்னா.
ஓ அசோக், பூஜாலாம் போட மாட்டியா அசோக் வண்டி வாங்கின புதுசுல?
வீட்டுக்கு போயிட்டு பார்த்துக்கலாம்.
அப்படியா ஷோரா? ஆனா வீட்டுக்கு போயிட்டு அடுத்தது எடுக்கிறேன்னா முதல்ல பூஜை போட்டுரு அசோக். கைஸ், நாங்க வந்து இப்போ பெட்ரோல் போட வந்திருக்கோம். ஆனா இந்த வண்டியில எங்க ஃபியூவல் எதுன்னு தெரியல. ஏய், என்னடா இப்போ கிளச்ச பிடிச்சதும் ஸ்டார்ட் ஆகுது.
காயின் ஏதாவது ஒரு நிமிஷம்
காயினா? இந்த வண்டியில வேற எங்க பெட்ரோல் லிட் இருக்குன்னு தெரியல. கண்டுபிடிச்சிட்டேன். லெஃப்ட்ல ஃப்ரீயா இருக்கு, நீ லெஃப்ட்ல வரலாம்.
உள்ள எடுத்துருவா.
அசோக் வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். பாத்தீங்களா, அசோக் வீட்டுக்கு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் இப்போ அசோக்கோட அம்மாவை வச்சு அசோக் வந்து வண்டி ஓட்டி காட்ட போறாரு. ஸோ அதனால இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் நான் புது கார் வந்து ஷோரூம்லேருந்து எடுத்ததே இல்லை. வீடியோலாம் நிறைய பார்த்துருக்கேன், பட் இதுதான் ஃபஸ்ட் டைம். கொஞ்சம் நல்லா இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
கைஸ், அசோக் வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ காரை பார்க் பண்ணியாச்சு. அவ்வளோதான், இன்றைக்கி நமக்கு வந்த வேலை முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி நாள் சூப்பராக போச்சு. கார் நல்லா கரெக்டாக அந்த பார்க்கிங் இருக்கிற இடத்துக்கு செட் ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது வண்டி, ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ராங்ஸு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுறதே தெரியல, வண்டி ஆனில் இருக்கான்னே தெரியல, அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது இந்த கார். பெட்ரோல். ஸோ வண்டி லுக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி ஸ்போர்ட்ஸ் லுக் மாதிரி இருக்குது இந்த கார். ஏய், கப்புலாம் கொடுத்துருக்காங்க, பாட்டில்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வாட்டர் பாட்டிலு, கப்பு, நெக்ஸா ஒரு ரெண்டு கப்பு, ஒரு பாட்டிலா?
பாட்டில் ரெண்டு கப்பு. ஆமாம்.
பரவாயில்லையே. ஓகே.